Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா இருப்பீங்க, நிச்சயமாய் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆமென். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை இப்போ உங்க சுச்சுவேஷன், உங்க வாழ்க்கை ஒரு மரண இருளை கடக்கிறது போல இருக்கலாம். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்கிறதை போல இருக்கலாம். சரீர பலவீனத்தினாலே உங்க வாழ்க்கை ஒரு மரண இருளில் நடக்கிறது போல இருக்கலாம். அல்லது உங்க வாழ்க்கை இருளான பாதையில நடக்கிறது போல இருக்கலாம். நான் ஒரு காரியத்தை சொல்லித்தரேன் இந்த காலை வேளையில. இந்த வசனத்தை சொல்லுங்க. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. சிஸ்டர், பிரதர், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஏன் தெரியுமா? யாக்கோப்பின் தேவனுடைய நாமம் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறது. உயர்ந்த அடைக்கலம். இயேசு நாமம் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறது. பாருங்க, வசனம் சொல்லுது பாருங்க, பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஒரு தாய் தேற்றுவதை போல ஆண்டவர் உங்களை தேற்றி நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நீங்க எந்த சுச்சுவேஷன் நடந்தாலும், ஆமென், அதிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அதிலிருந்து கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். பயப்படாதிருங்க. யாக்கோப்பின் தேவனுடைய நாமம் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறது. எத்தனை பேர் இந்த காலை வேளையில ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். சத்துரு பயமுறுத்துகிறவன், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான் என்று சொல்லி யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லி இருக்கிறது. ஆனா அதுக்கு கீழே ஒரு வசனம் பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. நானோ நல்ல மேய்ப்பன், ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்க வந்தேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் நல்ல மேய்ப்பர். நீங்க எந்த பாதையில நடந்தாலும் உங்களை ஆண்டவர் நடத்தி கொண்டு செல்லுவார். அவர் மேய்ப்பராய் இருக்கிறார். நீங்க மரண இருள் நடக்கிறீங்களா சிஸ்டர், பிரதர்? ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. ஏன்? யாக்கோப்பின் தேவனுடைய நாமம் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களோடு, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறேன் தாவீது ராஜா அறிக்கை பண்ணுகிறார். இந்த காலை வேளையில சொல்லுங்க, ஆண்டவர் என் கூட இருக்கிறீங்க, ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. உமது கோலும் தடியும் என்னை தேற்றி அது நன்மையான பாதையிலே, நன்மையான வழியிலே என்னை நடத்தும். ஆமென் சொல்லுங்க, என்னை நடத்தும் ஆண்டவரே. உமது கோலும் தடியும் என்னை நடத்தும், என்னை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறீர். என் பாதைகளுக்கு முன்பாக நீர் எனக்கு முன்பாக கடந்து செல்கிறீர். ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்வார், வழியை செவ்வையாக்குவார். நல்லா இருப்பீங்க, குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆமென்.